ஆபத்சகாயர் வந்து பெரிய ஆபத்து காலத்தில் மாட்டின்ட்டேன்னா அந்த ஆபத்தில் உதவி பண்ணி சகாயம் பண்ணுறார். துண்டுலார் வினை விண்டு போகுமே. செய்வனை யாராவது செஞ்சால் செய்வனை அடிபட்டு போடும். உடம்புல வெண்குஷ்டம் குஷ்டரோகம் இருந்தால் நிவர்த்தி ஆகிடும். செவ்வாய் உச்சத்தில் உள்ளது, செவ்வாய் நீச்சத்தில் உள்ளது அப்படின்னு இரண்டு தரம் சொல்லக்கூடியது. ரெண்டும் நீச்சம் உச்சம் எதாக இருந்தாலும் கிரக தோஷத்தில் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது இந்த சிவபெருமானுடைய அருளும் நினைச்சது காரியம் கிடையாது. அதனால் ஜாதகத்தில் ஜோசிகாரங்களை கேட்டாலே செவ்வாய் நீச்சம் உள்ள கோயில் எதுனா இந்த கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்கு எடுக்கிற கோயில் பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் ஆகாமல் முடங்கிருந்துன்னா அந்த முடக்கு எடுக்கக்கூடிய சாமி இந்த சாமி. நீச்சத்தில் இருக்குன்னு சொன்னால் கடை தொழில் வியாபாரம் ஓடாமலும் கஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னால் நிவர்த்தி எடுத்து செஞ்சு கொடுக்கக்கூடிய சாமி தானே. வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள செவ்வாய் நீச்சத்துலேயும் இந்த கோயிலில் உள்ள செவ்வாய் அங்காரகன் இருக்கக்கூடிய முருகன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்த இடம் இது. ரதிக்கு உயிர் மாங்கல்ய விஜயெல்லாம் சாபங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி சகல நோய்களையும் சகல குறைகளையும் தீர்த்து வைப்பார். நினைத்த காரியம் நிறைவேறும். எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்கிடும். சகல செல்வங்களும் பெருகக்கூடிய தெய்வம் இந்த தெய்வம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். கணானா அந்த்வா கணபதிங்கவாமி கணானா அந்த்வா கணபதிங்கவாமி கவிஞ்சி வேணா பவாஸ்தவத்தம் ஏட்ராஜ பிரம்மணான் பிரம்மணஸ்வதகான சரணன் உதிவி சீதாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நம. நமோ கணபதயே நம. பிராதவே நமச்சாச்சலம் போதன ஏகதந்தாய விக்ன விநாசினி சிவசிதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நம. இது திருஅன்னியூர் என்ற பொன்னூர், மயிலாடுதுறை மாவட்டம் அன்னியூர் என்ற பொன்னூர் பிரகன்நாயகி அம்பிகா சமீத ஜி ஆபத் சகாயர். திருஞான சம்பந்தர் பாடியிருக்கார், திருநாவுக்கரசர் பாடியிருக்கார், அப்பர் பாடியிருக்கார், சுந்தரன் ஆழ்வார் பாடியிருக்கார். சிவன் வந்து எந்த ரூபத்தில் இருந்தாலும் நம்மளுடைய காலத்தில் கஷ்டத்தில் வரும்பொழுது அவர் நம்மளுக்கு உதவி செய்து காவந்து பண்ணி விடுவார். அதனால தான் ஆபத் சகாயர் வேறு. அந்த ஆபத் சகாயர் வந்து பெரிய ஆபத்து காலத்தில் மாட்டின்ட்டேன்னா அந்த ஆபத்தில் உதவி பண்ணி சகாயம் பண்ணுறார். குண்டர் தோருக்கு கண்டன் அன்னியூர்னு பேர். குண்டர் தோருக்கு கண்டன் அன்னியூர்னா நம்மளுக்கு எப்பேற்பட்ட கண்டத்திலையும் கவர்ந்து பண்ணுறார். துண்டுலார் வினை விண்டு போகுமே. செய்வனை யாராவது செஞ்சால் செய்வனை அடிபட்டு போடும். வேந்தன் அன்னியூர் உடம்புல வெண்குஷ்டம், வேந்தன் அன்னியூர் அப்படின்னா உடம்புல வெண்குஷ்டம் குஷ்டரோகம் இருந்தால் நிவர்த்தி ஆகிடும். செவ்வாய் உச்சத்தில் உள்ளது, செவ்வாய் நீச்சத்தில் உள்ளது அப்படின்னு இரண்டு தரம் சொல்லக்கூடியது. ரெண்டும் நீச்சம் உச்சம் எதாக இருந்தாலும் கிரக தோஷத்தில் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது இந்த சிவபெருமானுடைய அருளும் நினைச்சது காரியம் கிடையாது. அதனால் ஜாதகத்தில் ஜோசிகாரங்களை கேட்டாலே செவ்வாய் நீச்சம் உள்ள கோயில் எதுனா இந்த கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்கு எடுக்கிற கோயில் பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கல்யாணம் ஆகாமல் முடங்கிருந்துன்னா அந்த முடக்கு எடுக்கக்கூடிய சாமி இந்த சாமி. நீச்சத்தில் இருக்குன்னு சொன்னால் கடை தொழில் வியாபாரம் ஓடாமலும் கஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னால் நிவர்த்தி எடுத்து செஞ்சு கொடுக்கக்கூடிய சாமி தானே. வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள செவ்வாய் நீச்சத்துலேயும் இந்த கோயிலில் உள்ள செவ்வாய் அங்காரகன் இருக்கக்கூடிய முருகன் உச்சத்துலேயும் பேர். அதனால தான் இந்த கோயிலில் வந்து அருணகிரிநாதர் திருக்கோயிலில் முருகன் பாடல் காயத்தோடு பெருசாக இருக்கும். கவச்ச குண்டலத்தோடு இருக்கக்கூடிய வெள்ளி தெய்வான முருகன், திருப்பரங்குன்றம் முருகன் மாரி உள்ள முருகன். பிள்ளையார் வந்து நிறைஞ்சின விநாயகர்னு பேர். எந்த காரியம் நிறைவேறாமல் இருக்கோ அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்துருவார். அந்த நாள் தான் நிறைஞ்சின விநாயகர்னு பேர். அதே போல் ஆலங்குடி குருஸ்தலம் ஆபத்சகாயர் போல் எங்கள் கோயில் தட்சிணாமூர்த்தி காலில் சிங்கம், நந்தி, ரிஷபம் எல்லாமே உள்ளக்கூடிய தட்சிணாமூர்த்தி குருமூர்த்தி ரெண்டுமே இருக்குது இந்த கோயிலில். அதே போல் நவக்கிரகம் 9 சாமி இருக்கார். தனி சனி பவன் திருநள்ளாறு மாரி தனி சனி பவன் உண்டு. தெற்க விஷ்ணு துர்க்கை, லட்சுமி விஷ்ணு லட்சுமி, சண்டிகேஸ்வரர் இவங்க எல்லாரும் உண்டு. அதே போல் பைரவர், கால பைரவரில் கபால பைரவர். அதே போல் சூரியன் நம்மளுக்கு நேத்திரம் கண் பார்வையில் நல்லபடியாக வேணும்னா இந்த தெய்வத்தை வழிபட்டால் தன்னுடைய நேத்திரம், உடம்பு வியாதி, மார்பில் உள்ள நோய்கள் எல்லாமே, நெஞ்சில் உள்ள குறைகள் நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது இந்த சாமி. அதாவது கேன்சர், கட்டி நோய், புற்றுநோய் இவைகள் எல்லாமே நிவர்த்தி பண்ணி சரி பண்ணி கொடுக்கக்கூடிய சாமி இந்த தெய்வத்தினுடைய அருள் உண்டு. அதனால் வந்து எல்லோரும் தெய்வத்தை அனுசரித்து இந்த சாமியை கும்பாபிஷேகத்தை பார்த்து கழித்து இந்த வரும்படி மிகவும் கேட்டுக்கொள்கிறோம் பக்தர்களுக்கு. சிவன் சுயம்பலிங்கம், அம்பாள் பிரகன்நாயகி. பிரகன்நாயகி என்றால் தஞ்சாவூர் அம்பாள் பேர் பிரகன்நாயகி. பிரகன்நாயகி என்றால் பெரிய நாயகின்னு பேர். பெரிய நாயகி என்றால் உலகத்தில் என்னை விட பெரிய ஆள் யாரும் இல்லை என்பதுதான் பெரிய நாயகின்னு பேர். இன்னொரு பேர் ராஜராஜேஸ்வரி. அதே நேரத்தில் இந்த சிவபெருமான் வந்து தலவருட்சம் எலுமிச்சை. இந்த இடம் வந்து திருஅன்னியூர். இதுக்கு அந்த பொன் விளையக்கூடிய ஊர் பொன்னூர். அந்த காலத்தில் இந்த உலகத்துக்கே பொண்ணு எடுத்தது பொன்னூரில் தான். இந்த உலகத்துக்கே அகில தேசத்துக்கும் பொண்ணு எடுத்தது பொன்னூர். இந்த பொன்னூரில் பொண்ணு எடுத்து திருமங்கலம் பக்கத்தில் கிராமத்தில் தாரணம், திருமணஞ்சேரியில் வரவேற்பு, கைலாயத்தில் கல்யாணம், அதே போல் நடந்திருக்கு இந்த அம்பாளுக்கு. இது இந்த பொன்னூர் என்ற பேர். உலகத்துக்கே பொண்ணு எடுத்த பார்வதி பரமேஸ்வரனுக்கு பொண்ணு எடுத்தது இந்த ஊர் தான். இது திருஅன்னியூர் என்ற பொன்னூர். இந்த இடத்துல அன்னியூர் என்றால் இந்த இவருக்கு இந்த இடத்துல திருஅன்னியூர் என்ற பேர். இதில் இந்த இடத்துல அன்னியூரில் தான் இருக்கார். இந்த சாமி இருக்கக்கூடிய இடம் அன்னியூர். ஆனால் அன்னியூர்னு கேட்டால் தெரியாது, பொன்னூர் கேட்டால் தெரியும். அன்னியூர் என்ற பொன்னூர். இதில் இந்த கோயிலில் சிவன் பங்குனி ஆண்டுதோறும் பங்குனி மாதம் 25லேருந்து 29 வரை சூரிய பூஜை நடைபெறும். சூரியனுக்கு வெண்குஷ்டம் பிடிச்சி போச்சு. அதனால் இந்த குளத்தில் சாணம் பண்ணி பூஜை செய்தார். இந்த குளத்தினுடைய தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. அதனால் இந்த ஆண்டுதோறும் பங்குனி 25 முதல் 29 வரை நடைபெறும். அதில் சிரசு, முகம், மார்பு, இடுப்பு, உட்டியானம், பாதம், அதே போல் அந்த 5 நாளைக்கு இந்த குளத்தில் சாணம் பண்ணி பூஜை பண்ணி தன்னுடைய ரோகம் நிவர்த்தி. சூரியனுக்கு வெண்குஷ்டம் பிடிச்சி போச்சு. அந்த 5 நாள் குறித்து சாணம் பண்ணி பூஜை பண்ணி தன்னுடைய ரோகம் நிவர்த்தி. அதனால் இந்த சூரியன் வழிபட்ட ஸ்தலம் இது. அடுத்தபடியாக வைகாசி விசாயத்துக்கு ஹரிச்சந்திரன் பூஜை பண்ணியிருக்காரு. ஹரிச்சந்திரனுக்கு உலகத்தில் நாடு, நகரம், சொத்து, சுதந்திரம், ஜாடா எல்லாம் இழந்துட்டார். அந்த வைகாசி விசாயத்தை அன்றைக்கி ஹரிச்சந்திரன் வந்து பூஜை பண்ணி தயிர்ஞ்சாதம், தத்தியான்னம், சக்கரை பொங்கல், மாஷாபம், குலான்னம், திருந்திரணி அன்னம், நிறையா தான தர்மங்கள் செய்து எல்லாத்தையும் இழந்து 10 பேர் 11 பேருக்கு குறைச்சல் இல்லாமல் நிறையா தான தர்மங்கள் செய்ததும் தன்னுடைய இழந்த ராஜ்யத்தை மீண்டும் பரிபாலனாகி பழைய ராஜா வரார் ஹரிச்சந்திரன் வைகாசி விசாயத்துக்கு. அதேமாரி கார்த்தி ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிறு ரதி பூஜை. குறுக்கையில் மன்மதனை எரிச்சிட்டாங்க. காமதகனம் என்ற இடம் அது. அங்கே ரதியை மன்மதனை எரிச்சதும் ரதிக்கு மாங்கல்ய பிச்சை கேட்டதும் உடனடியாக அன்னியூர் என்ற பொன்னர் இவரை போய் பாரு உன்னுடைய கணவன் உயிர் உண்டாயிடும் அப்படிங்கிறாங்க. உடனடியாக வந்து மன்மதனுடைய உயிர் கேட்கும்போது ரதி கேட்கும்போது உடனே சிவபெருமான் வந்து ரதிக்கு மாங்கல்ய பிச்சை கொடுத்துட்றாங்க.
மன்மதனை உயிர் கொடுத்துறாங்க. அதனால் மன்மதனுக்கு உயிர் கொடுத்த இடம் இது. ரதிக்கு உயிர் மாங்கல்ய விஜயெல்லாம் சாபங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி மறையுளார் கழகர் குற விஷயம் பண்ணி மறைஞ்சு விட்டாருன்னு நினைக்காத உன் வீட்டுக்காரன் அந்த மறைவாக இருந்தாலும் அந்த குறை என்ன இருக்கோ நிறைவேற்றி கொடுத்துட்றேங்கிறாங்க. அதுமாரி ஆத்மமடைந்து தோதி அந்த செத்து போன ஆத்மாவை நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேங்கிறாங்க. அதே போல் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிறு பூஜை பண்ணுறது வந்து ரதியினுடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணி கொடுத்து அந்த ஆத்மா தவறி போன ஆத்மாவையும் உயிரையும் கொடுத்துட்டாங்க. மன்மதனுக்கும் உயிர் கொடுத்துட்டாங்க. ரதிக்கு மாங்கல்ய வச்சு கொடுத்து அதனால் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிறு அந்த அம்மா ரதி தேவி பூஜை பண்ணக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். அதே போல் தன்னுடைய குறையை நிவர்த்தி ஆகிடுது. மாசி அதே போல் மன்மதன் வந்து பூஜையில் வரும்பொழுது தன்னுடைய கணவன் அவரும் வந்து பூஜை பண்ணுறாரு. மாசி மாதம் மன்மதன் வந்து பூஜை பண்ணுறாரு. மகத்துக்கு மன்மதனுடைய குறையை நிவர்த்தி ஆகிடுது. அடுத்தபடியாக வருண பகவான் ஒரு சாபம். இந்த குளத்தினுடைய தீர்த்தம் வந்து சூரிய புஷ்கரணி. இந்த கிணறுடைய தீர்த்தம் வந்து வருண தீர்த்தம். வருணன் பூஜித்தார். வருணன் பூஜித்தார்னா தன்னுடைய குறையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறார். அதனால தான் வருண பகவான் பூஜித்த ஸ்தலம் இது. வருண பகவானுடைய தீர்த்தம் கிணறு வந்து வருண தீர்த்தம். இந்த வருணன் வந்து பங்குனியிலேயே வந்து பூஜை பண்ணி வர்றாரு, ஆணியிலையும் பூஜை பண்ணுறாரு. வருணனுடைய குறை நிவர்த்தி ஆகிடுது. இந்த ஊருக்கு வெயிலும் இருக்குது, மழையும் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு. நீர், நிழல், காற்று, ஆகாயம், அதே போல் எல்லாமே உண்டு. சிவபெருமான் ஜோதி ரூபத்திலே உண்டு. மன்னியார் ஊரி சென்னியார் பெரி அன்னியூரர்தம் மண்ணும் ஜோதியே பழகு தொண்டர்தம் அடகன் அன்னியூர் குழகன் சேவடி தொழுது வாழ்மினும் நீதி பேணுவீர் ஆதி அன்னியூர் சோதி நாமமே ஓதி உண்மினும் அப்படிங்கிற மாதிரி ஜோதி ரூபத்திலே இருக்கார் திருஞான சம்பந்தர் பாடல். சிதம்பரம் நடராஜர் ஜோதி, சபரிமலை ஜோதி, அடுத்தபடி ராமலிங்க சாமி ஜோதிங்கிற மாதிரி அந்த ஜோதி சுரூபத்தில் எல்லா சாமியும் ஜோதியில் வர மாட்டார். இந்த சாமி ஜோதியிலே வர்றாரு. அந்த ஜோதி ரூபத்தில் ரெண்டாவது அக்னி வழிபட்டிருக்காரு. அதனால் அக்னீஸ்வரர் பேர், ஆபத் சகாயேஸ்வரர் பேர். இவங்க எல்லாமே இந்த வழிபட்ட பாண்டவர் வழிபட்டிருக்காரு. அவருடைய குறையும் நிவர்த்தி பண்ணியிருக்காரு. அடுத்தபடியாக பாண்டவ வம்சத்தில் உள்ளது பாண்டவரும் வழிபட்டிருக்காரு. அடுத்தபடியாக தலவருஷம் எலுமிச்சை சகல நோய்களையும் சகல குறைகளையும் தீர்த்து வைப்போம். நினைத்த காரியம் நிறைவேறும். எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்கிடும். சகல செல்வங்களும் பெருகக்கூடிய தெய்வம் இந்த தெய்வம். ஆண்டிற்கு சுமார் 1984 முதல் கும்பாபிஷேகம் நடந்தது. அதற்கு பிறகு 12 ஆண்டுக்கு 12 ஆண்டுக்கு ஒருமை கும்பாபிஷேகம் நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறது. அதே போல் அதிருத்ரம் மகா யாகம் என்பது 11 நாள் 108 ஐயர் பிராமணர்களை வச்சு வேதங்கள் செய்து அதிருத்ரம் நடந்த ஊர் இது. அதிலிருந்து மிகவும் காஞ்சிபுரம் காஞ்சி மடாதிபதியில் இருக்க சென்னை காஞ்சி மகாபெரியவாள் சங்கராச்சாரியார் அவர்களும் இந்த சாமியை ரொம்ப வழிபட்டிருக்கார். சாம வேதத்தில் பொன்னூர் பெரிய ஃபேமஸாக பேர் போட்ட ஊர் இந்த ஊர். அதேபோல் எல்லாருக்கும் இந்த காரியங்கள் மகாபெரிவாளும் சொல்லுவார். பொன்னூர் என்றாலே ஒரு ஆச்சரியம் அப்படிம்பாங்க. 48 வீடு சாம காணும். அதே போல் பூஜை நல்ல முறையில் நடந்து கொண்டு இது வருகிறது. நாங்கள் இது ஒரு 6 தலைமுறையாக இந்த கோயில் பூஜை செய்து வருகிறோம். இந்த கோயிலுக்கு வருமானங்கிறது ரொம்ப ரொம்ப குறைச்சல். இந்த கோயிலுக்கு வருமானம் நிலமெல்லாம் இருக்குது. நிலத்துக்காரன்ட்டு நெல் வர்றது கிடையாது. அதுலேயும் 1 ஏக்கர் நிலம் நான் வச்சுருக்கேன். அந்த நிலத்தை வச்சுக்கொண்டு அந்த சாப்பாடு போட்டு டெய்லி 1 லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணி பூஜை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன் இந்த சாமிக்கு. வேறு இந்த கோயிலுக்கு பராமரிப்பு கவனிப்புக்கும் ஆள் கிடையாது. யாரும் கவனிக்கிறது கிடையாது, சம்பளமும் கிடையாது. ஏதோ அறநிலையத்துறையிலேருந்து அதுவும் கவர்மெண்ட் சம்பளம் நின்று போச்சு.
இப்போ இந்த ஒரு கால பூஜையில் 1000 ரூபா போட்டு தரேன்னு சொல்லிட்டு இடையில போயிடல அவங்க செஞ்சுருக்காங்க. அதான் இடையில தற்சமயம் இப்போ சேர்த்துருக்காங்க. இப்போ இறைவன் நற்பணி மன்றம்னு இவங்க சேர்ந்துருக்காங்க. இடையில பார்த்து செஞ்சுட்டு வராங்க. திருஅன்னியூர் என்ற பொன்னூர் பி. ரவி குருக்கள். இந்த கோயில் பூஜை நாங்கள் தான் செய்து கொண்டு வருகிறேன். இந்த கோயில் இருக்கக்கூடியவர் ஒரே ஆள், நான் ஒரு ஆள் தான். இந்த ரூட்டில் வரக்கூடிய பஸ்ஸு நம்பர் 17 காலி மணல்மேடு மாயவரம் என்று பஸ்ஸு வரும். பேருந்து நிலையம் மயிலாடுதுறையிலிருந்து 6 கிலோமீட்டர் உள்ளது. காலி ரூட்டு என்ற பஸ்ஸு வரும். அதில் வந்தால் வரலாம். எங்கே கேட்டாலும் எல்லோரும் சொல்வார்கள்.